அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான மந்திரம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக தரப்படுகின்றது. இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள், வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் உங்கள் கையில் பணத்தை வைத்துக்கொண்டு வடக்கு திசை நோக்கி அமர்ந்தோ நின்றோ இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொன்னால் நிச்சயமாக உங்கள் இல்லத்தை தேடி பணம் வரும். அதாவது பண வசியம் உங்கள் இல்லத்திற்கு ஏற்படும் ஒரு அற்புதமான சூட்சமம். என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஓர் அறிவிப்பு. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். இந்த சனி பெயர்ச்சியை முன்னிட்டு எந்த ராசிக்காரங்க கண்டிப்பா பரிகாரம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம தெளிவாக ஒரு ஆடியோ பதிவு கொடுத்துருக்கோம். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இந்த ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளையின் சார்பாக சனிப்பெயர்ச்சி பரிகார மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்தில் வைத்து இரண்டரை ஆண்டு காலம் சக்தி தரக்கூடிய சனி பகவான் ரக்ஷை பூஜையில் வைத்து வழங்க உள்ளேன். உங்களுக்கு இந்த ரக்ஷை தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இருபத்தி எட்டாம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் ஐம் சௌபாக்கிய லக்ஷ்மியே நமக. ஓம் ஐம் சௌபாக்கிய லக்ஷ்மியே நமக. ஓம் ஐம் சௌபாக்கிய லக்ஷ்மியே நமக என்று வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் கையில் பணத்தை வைத்துக்கொண்டு, அது பணமோ அல்லது நாணயங்களோ கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது அன்னையின் கருணையால, சௌபாக்கிய லட்சுமியின் அருளால உங்கள் இல்லத்தை தேடி பணம் வரும், பணவசியம் ஏற்படும். அவ்வாறு மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த பணத்தை நீங்க வழக்கம்போல் எடுத்து உங்க செலவுக்கு வச்சுக்கலாம். அனைவரும் இதை செய்ய முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். நமது Anandha oli Foundation YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.